ஒரு ரெண்டு மாத காலத்துக்குள் செய்ய வேண்டிய வேலையை ரெண்டாண்டு காலம் அவர்கள் செயல்பட செய்யாமல் இருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியதாகும். இப்பொழுது தற்காலிகமாக அமைத்திருக்கக்கூடிய இந்த மணல் கரை ஒரு பலத்த மழையும் வெள்ளமும் வந்தால் அதை அடித்துக் கொண்டு போய்விடும். ஆக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு எந்த தண்ணீர் வராது. எனவே ஏரிக்கு தண்ணீரை வைத்து சென்னை குடிநீர் நீருக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஏரியை கூட பாதுகாக்க, ஒரு தலைநகர் சென்னைக்கு வருகிற தண்ணீரை கொண்டு வருகிற ஒரு ஏரியை கூட பாதுகாக்க வேண்டிய கடமையை, அதற்கு வருகிற தண்ணீர் வரத்துக்கு ஒழுங்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாவிட்டால் இவர்கள் தமிழ்நாடு புறாமல் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளில் எந்த பிரச்சனையை இவர்கள் தீர்த்து வைக்கப் போகிறார்கள்? எதுவும் கிடையாது. இந்த வேலையை நடத்தி முடித்தீர்களா? எனவே இது இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த அரசு செயல்படாத அரசு, முடங்கி போய்விட்ட ஒரு அரசு, ஒரு பேரலைஸ்டு கவர்மெண்ட் என்பதற்கு இது ஒரு சரியான எடுத்துக்காட்டு என்பதைத்தான் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
சார் டிடிவி தான்.
இதில் வர்றதுதான் இங்கே செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போகும்.
அப்படியே கட் பண்ணிட்டு பேசி பேசி.
ரெண்டு வருடம் ஆச்சு. சிறிய சாதாரண ஒரு
மாட்டோம்.